Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் மனசிலாயோ வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி கொண்டிருக்கு. வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லோருமே இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் போட்டு பின்னி பெடலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டு வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் எங்கும் வந்து மாஸ் காட்டியிருக்கு. ஃபாரின் ஃபாரினில் கூட இந்த பாட்டு வந்து ரீல்ஸ் போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. இதனிடையே வந்து மனசிலாயோ பாடல் வந்து எந்தெந்த நாடுகளில் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். முதல் இடத்துல வந்து யூஏஇ, பஹ்ரைன், இந்தியா, கத்தார் இந்த நாலு நாடுகள் வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல அயர்லாந்தும், ஏழாவது இடத்துல குவைத்தும், ஒன்பதாவது இடத்துல சிங்கப்பூரும், பத்தாவது இடத்துல யூகேவும் பிடிச்சிருக்கு. இந்த பட்டியலில் வந்து பதினோராவது இடத்துல ஸ்ரீலங்காவும், பதினாலாவது இடத்துல கனடாவும், பதினாறாவது இடத்துல மலேசியாவும் பிடிச்சிருக்கு. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. அண்ட் ஆஸ்திரேலியாவில் இருபத்தி மூணாவது இடத்துல இருக்குது. ஃபைனலாக வந்து சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து, சவுதி அரேபியா இந்த நாடுகளில் வந்து இருபத்தஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ இத்தனை நாடுகளில் வந்து மனஸ் மனசிலாயோ பாடல் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. தலைவர்னாலே ட்ரெண்டிங் தானே, என்ன நான் சொல்கிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.